ஜெய் ஸ்ரீராம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருப்பதற்கு ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. பகவான் கிருஷ்ணர் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு. போர்க்களத்தில் மனக்குழப்பத்தில் இருக்கும் அர்ஜுனனிடம் பகவான் கிருஷ்ணர் சொல்றாருங்க, அர்ஜுனா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. அந்த செயல்களின் பலன்கள்ல உனக்கு அதிகாரம் கிடையாது. நீ செய்யக்கூடிய செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமா ஒருபோதும் நீ எண்ணிக்காத. உன்னோட கடமையை செய்யறதுக்கு தடையா இருக்க பற்றுதல், பாசம் இதை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நீ செய்வாயாக அப்படின்னு தான் இந்த ஸ்லோகத்து மூலமா அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் அறிவுரை சொல்லியிருக்காரு. இந்த பூமியில மனிதர்களாகிய நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல விஷயங்களுக்குள்ள மூழ்கி இருக்கோங்க. அந்த செயல்ல நம்ம ஜெயிப்போமா தோப்பமா, பொறாம, போட்டி, துரோகம், பாசம் அப்படின்னு எல்லாம் இந்த காரணங்களை வச்சுட்டு பல பேர் பல வேலைகளை செய்யறதே கிடையாதுங்க. ஆனா எந்த ஒரு கடமை கடவுள் நமக்கு விதிச்சிருக்கிறாரோ அதை செய்யறதுக்கு மட்டும்தான் இந்த பூமியில நமக்கு உரிமை இருக்கு. அதனால வரக்கூடிய பலன்களை பத்தி நமக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க. ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ என்ன நடந்தாலும் நமக்காக விதிக்கப்பட்ட கடமையை செய்யறதுக்கு மட்டும் எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்காதீங்க. ஜெய் ஸ்ரீராம்.